சரி, தொடர்ந்து பேசலாம். திரு ராமசாமி மெய்யப்பன், இந்த பரப்புரை களத்துல எது ஓங்கி நின்றதா நீங்க பாக்குறீங்க?
பாரத மண்ணிற்கும் tamil மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள்.
ம்
இன்னைக்கு டிஸ்கஷனுக்கு முன்னாடி அனைத்து மக்களுக்கும் ஒரு வேண்டுகோள், அனைவரும் திரளாக வந்து வாக்களிக்க வேண்டும் அப்படின்றது முக்கியமான ரிக்வஸ்ட்.
ம்
அதிகபட்சமாக நம்ம தமிழ்நாட்டுல வந்து கன்சிஸ்டன்டா இம்ப்ரூவ் ஆகிட்டே வந்திருக்கோம். அது 90% கிட்ட 100% எடுத்துட்டு போக வேண்டியது மக்களோட தேவை.
ம்
அதை நம்ம கான்ஸ்டியூஷனல் டியூட்டியாகவும் பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு என்னோட வேண்டுகோள் ஒன்று.
ம்
அதற்கப்புறம் இன்னைக்கு உங்க தலைப்புல இருந்தே வரலாம் அப்படின்னு பெரும்பாலுமாக நான் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவர்களோட ஸ்டேட்மெண்ட் நான் ஒத்துப்போறேன்.
ம்
ஆனா முக்கியமான சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்
பர்சனல் அட்டாக்ஸ் ட்ரெடிஷ்னலா நிறைய நம்ம பார்த்திருக்கோம். இந்த வாட்டி மிக குறைவாக இருந்திருக்கு.
ம்
டுவர்ட்ஸ் எண்ட் தயாநிதி மாறன் அவர்கள் வந்து ஜோக்கர் அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்பாட, அதற்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தலைவர் annamalai அப்படின்ற ஒரு பேரை கேட்கும் போது தெரியுமா யார் அது அப்படின்றத கேட்கிற கேள்விகள்லாம் அங்கும் இங்குமாக ரிலேட்டிவா ரேரிட்டியா இருந்திருக்கு.
ம் ம்
அது ஒரு விதத்துல நல்ல விஷயம்.
ம்
அதுல எலெக்ஷன் கமிஷனுக்கும் நன்றி சொல்லணும். இந்த வாட்டி மாடல் கோட் ஆஃப் காண்டக்ட்ல அதற்கான அடிஷனலான ப்ரொவிஷனும் இருக்கு. ராஜீவ்குமார் ஆரம்பிக்கும் போதே அதுல இருந்தா ஆரம்பிச்சார்.
ம்
அதற்கப்புறம் முக்கியமா எனக்கு வந்து பர்சனலா பார்க்கும்போது ஒரு மேஜர் சேஞ்ச், நான் 1996ல இருந்து எனக்கு தேர்தல்கள் வந்து ஞாபகம் இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அதிகமா வந்து ஆட்டம் பாட்டம், போஸ்டர், பிளெக்ஸ் பேனர் நிறையா, டோர் டு டோர் கேம்பெயினிங் வந்து வேட்பாளர் வரணும்னா கூட கட்சியா சார்ந்தவர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வருவாங்க அப்படின்றதெல்லாம் நான் நிறைய பார்த்துட்டு வந்திருக்கேன்.
ம் ம்
இந்த வாட்டி ரிலேட்டிவா பார்க்கும்போது எல்லா கட்சியிலுமே வந்து கேண்டிடேட் இல்லாம இல்ல பெருந்தலைவர்கள் இல்லாத போது டோர் டு டோர் அந்த கூட்டங்கள் வந்து குறைவாக இருந்தது. 4 பேர் 6 பேர் கம்மியா.
பெருந்தலைவர்கள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பெரிய தலைவர்கள் இல்லையா யாரும் களத்துல, தமிழ்நாட்டு களத்துல?
இல்ல, நான் பெரிய தலைவர்களோ இல்ல கேண்டிடேட்டோ டோர் டு டோர் போகாத போது அப்ப கூட 1996 2001 எல்லாம் கூட்டங்கள் பெரிதாக இருக்கும்.
ம் ம்
அந்த டோர் டு டோர் வர்றது கட்சியை சார்ந்த நபர்களே வந்து கூட்டமாக வருவாங்க. 4 பேர் 5 பேர்னு வர மாட்டாங்க.
ம் ம்
இந்த வாட்டி நிறைய பெரிய கட்சிகள்லேயே வந்து 4 பேர் 5 பேர் மட்டும் தான் வந்திருக்காங்க.
ம்
கேண்டிடேட் இல்லாத போதோ இல்ல பெருந்தலைவர்கள் இல்லாத போது சொல்றேன் அந்த door to door வந்து.
ம்
ஸோ கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜிஸ் மாறி இருக்கு.
ம்
முன்னாடி வந்து இந்த டைரக்ட் காலிங் அப்படிங்கிறது கம்மியா இருக்கும். இப்போ பெரும்பான்மையான கட்சிகள் எல்லாருமே டைரக்ட் காலிங் பண்றது, social media இல்ல website பெஸ்ட் டார்கெட்டட் அட்வர்டைசிங் அது வந்து அதிகமா இருக்கிறது பாக்குறோம்.
ம்
ஸோ ஒரு general கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியை வந்து ஒரு பெரிய ஷிஃப்ட் இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
ம்
எப்பவும் இல்லாத அளவுக்கு social media ல கேம்பெயின் வந்து இன்னும் அதிகமா இருந்திருக்கு. அப்படி நம்ம சோசியல் மீடியாவும் நம்ம 2014 19 பார்க்கும்போது வாட்ஸ்அப், facebook அதிகமா இருந்திருக்கும்.
ம்
இப்ப டார்கெட்டட் அட்வர்டைசிங்கே வந்து நம்ம ஸ்பெசிபிக்கா பார்க்க முடியுது.
ம்
இப்ப சிலர் வந்து சில வீடியோல இப்ப வந்து மாலை முரசுல வந்து இந்த இதை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இது போகுது.
ம்.
ஆனா வேற யாரோ ஏதோ ஒரு சீரியல் பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அட்வர்டைஸ்மெண்ட் போறது கம்மியாக இருக்கு அப்படின்ற மாதிரி யுக்திகள் வந்து இன்னைக்கு கட்சிக்கிட்ட மாறி இருக்கு.
எஸ், ஆமா, அது தொழில்நுட்ப வளர்ச்சி. ஓகே, நீங்க சொல்றதை புரிஞ்சுக்கிறேன். ரைட், நம்ம இப்ப அரசியல் களத்துக்கு வந்துடலாம். இந்த பரப்புரை களத்துல எது ரொம்ப அதிகமா இருந்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? வாக்குறுதிகள் அதிகமா பேசுனாங்களா, இல்ல கடந்த கால சாதனைகள் அதிகமா பேசப்பட்டதா? இப்ப பிரதமர் மோடி மேல விமர்சனங்கள் வைக்கிறாங்க, 10 ஆண்டு கால ஆட்சி நடந்திருக்கு, அந்த சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்க முடியாம இங்க வந்து மறுபடியும் திமுக எதிர்ப்புன்னு பேசுறாங்க. ஸ்டாலின் மேலேயும் அந்த பார்வையை சொல்றாங்க. ஏன் வந்து ஜனநாயகத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தி வாக்கு வாங்கணுமா அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. இந்த மாதிரி பரப்புரை களத்தை ஒட்டி நான் கேட்கிறேன்.
இல்ல, அக்ராஸ் the board பார்த்தோம் அப்படின்னா அது பாஜகவாக இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், திமுகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், எல்லாருமே வந்து நெகட்டிவ் கேம்பெயின் தான் அதிகமா இருக்கு. அதாவது மற்ற கட்சிகள் ஆட்சியில் இருந்தவர்கள் இதை செய்யவில்லை, வேற யாரும் இதை பண்ணல அப்படின்ற கேம்பெயின் தான் இருக்கு.
ம் ம்
அப்படி அவங்களோட மேனிபெஸ்டோ இருந்தா கூட, இல்ல அவங்களோட ப்ராமிஸ் இருந்தா கூட அது வந்து பிராக்டிக்கலா எந்த அளவுக்கு ஃபீஸிபிள், எதற்காக செய்கிறார்கள், யாருக்காக செய்கிறார்கள் அப்படின்றது கிடையாது.
ம்
சிலரோட ஸ்டேட்மெண்ட்லேயே பயங்கர கான்ட்ரடிக்ஷன் இருக்கு. இப்ப திமுக எடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி அப்படின்ற பிளேஸ்மெண்ட் வைக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் சிறுபான்மையினரை வந்து நாங்க மட்டும்தான் அவர்களுக்காக செயல்படுகிறோம் அப்படின்றாங்க.
ம்
ஆனா திமுக ஒரு கேண்டிடேட் கூட சிறுபான்மையினர் இது இஸ்லாமியர்கள் கிடையாது.
ம்
இஸ்லாமியர்களுக்கான கட்சி வந்து அவர்கள் வந்து எங்க இருக்காங்க? அவங்க 23 பேர் இருக்கும்போது 23 ஒருத்தராக அவங்க வந்து இஸ்லாமியர் யாரையாவது நிறுத்தி இருக்கலாம்.
ம்.
சோ அது வந்து வெறும் பேச்சாக மட்டும் இருக்கிறது, ஆனா செயல்ல எதுவும் கிடையாது.
BJP கூட்டணியில,
நாங்க வந்து மன்னிக்கிறோம்,
BJP கூட்டணியிலேயே நிறுத்தலல்ல.
இல்ல அவர்கள் வந்து நாங்க சிறுபான்மையினருக்கான கூட்டணி அப்படின்னு எங்கேயும் சொல்லல. எல்லா கட்சிகளும் நாங்க எல்லாருக்குமே செய்யறோம் அப்படின்றத சொல்றாங்க.
ம் ம்
மோடி அவர்கள் அவங்களோட ப்ராமிஸ்ல இருந்து நான் எல்லாருக்குமே பண்றேன், யாருக்கும் பாரபட்சம் கிடையாது, சப்கா சாத் சப்கா விகாஸ், அனைவருக்குமான வளர்ச்சி அனைவருக்குமான ஆட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் ம்.
அவர் வந்து நான் வந்து இவங்களுக்குன்னு பாரபட்சம் பாக்குறேன் அப்படின்னு சொல்லல.
அதனாலதான் கேட்கிறேன், அந்த அனைவருக்குங்கிறதுக்குள்ள சிறுபான்மையினர் இல்லையான்னு கேட்கிறேன், வேற ஒண்ணும் இல்லை.
ஒருத்தர் நான் அதனாலதான் சொல்றேன், நான் வந்து டபுள் ஸ்டாண்டர்ட் இருக்கு அப்படின்றது அவர்களோட பேச்சிலையும் செயலையும் வேறுபாடு இருக்கு அப்படின்னு.
ஓகே. ம்.
அங்க பேச்சிலையும் செயலையும் வேறுபாடு இல்லை.
ஓகே.
இங்க நாங்க செய்யறோம் அப்படின்ற போது ஆட்சியில அவர்களுக்கான பங்கு கொடுக்கணும்.
ம் ம்
இல்ல நாங்க எல்லா மக்களுக்குமான ஆட்சி அப்படின்னு சொல்லும் போது சிறுபான்மையினர்களுக்கு என்ன செய்தார்கள்? அப்ப சிறுபான்மையினர் வந்து பெரம்பலூர்லயே வந்து அண்ணன் ராஜா அவர்கள் நின்று ஜெயிச்சிருக்கலாம். ஆனா அவர்கள் வந்து நீலகிரியில மட்டும் தான் நிக்க முடியும், நாங்க general கான்ஃபரன்ஸ்ல நிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது, நிக்க வைக்க மாட்டோம் அப்படின்றாங்க.
ம்
ஜெயலலிதா அவர்கள் நிக்க வச்சிருக்காங்க, பாஜக நிக்க வச்சிருக்க நாட்டுல அந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்க திமுக தயாராக இல்லை. அப்ப அவங்களுக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்ல நின்னா ஜெயிப்பாங்களா இல்லையான்னு சந்தேகமா அப்படின்றது தெரியும். இரண்டுமே தவறான விஷயமா பாக்குறேன் நான்.
ம் ம்
டபுள் ஸ்டாண்டர்டாவும் இருக்கு. இது இல்லாம திமுக பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு ஸ்டாண்டர்ட், அவர்கள் வந்து நாங்க வந்து விலைவாசி குறைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்றோம், இதெல்லாம் பண்ணணும் மத்திய அரசு அப்படின்றாங்க.
ம் ம்
இவர்களோட கொள்கையில இவங்க வந்து டீசலுக்கு இவங்க இவ்வளவு ரேட்டை குறைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இல்ல இவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ரேட்டை குறைக்கிறோம் அப்படின்னாங்க. இவங்க வந்ததுக்கு அப்புறம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ரேட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்
முதல்ல அந்த மூத்த வழக்கறிஞரோட சொல்ற பால் விலை ஏறி இருக்கு.
ம்
எல்லா அத்தியாவசியங்களோட விலைகளும் அவர்களோட ஆட்சி காலத்துல ஏறி இருக்கு.
ம்
ஸோ அப்ப அந்த டபுள் ஸ்டாண்டர்ட், பேச்சு ஒண்ணு செயல் ஒண்ணு, அப்படி செயல் வேற ஒண்ணா இருக்கு அப்படின்றதுதான் அந்த பிரச்சனையா தெரிகிறது.
ம். அது திமுகவுக்கு மட்டும்தான் தெரியுதா, மற்ற கட்சிகளுக்கும் சேர்த்து உங்களுக்கு தெரியுதா?
இதுல அதிமுகவுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஒவ்வொருத்தருக்கும் நான் சொல்றேன், திமுகக்கு அதிமுகவுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்.
ம் ம்
அதிமுகவுக்கு வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போது திமுக ஒரு எதிர்கட்சியாக பார்த்து ஆரம்பிக்கிறார்கள்.
ம்
அதற்கப்புறம் பாராளுமன்ற தேர்தல், அதனால அவர்கள் வந்து பாஜகவை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அது ரெண்டு எக்ஸ்ட்ரீம்லயுமே வந்து அவங்க ஃபுல் எக்ஸ்டென்ட்டுக்கு அவங்க போக முடியல.
ஓகே.
அவரோட ஸ்டாண்ட் என்ன, அவங்க பாலிசி என்ன, அவரோட நோக்கம் என்ன அப்படின்றதுல தெளிவு அவர்களுக்கு தேவை இருக்கிறது.
ம்
ஆனா இந்த அரசியல் தளத்துல அவர்களால் அந்த ஒரு தெளிவோட பங்கேற்க முடியல அப்படிங்கிற பிரச்சனை இருக்கு. அவங்க கேண்டிடேட்டே சிலர் வந்து நாங்க வந்து ஜெயிக்கிறதுக்காக போட்டிடுறோமா இல்ல வேற ஒரு கேண்டிடேட் தோக்குறதுக்காக போட்டிடுறோமா அப்படின்ற சந்தேகம்லாம் இருக்கு.
ம்
கோயம்புத்தூர்லயே ராமநாதபுரத்தையும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜியே பாருங்க, அங்க வந்து எவ்வாறு அவங்க கேம்பெயின் பண்றாங்க அப்படின்னு ஒவ்வொரு கேண்டிடேட்டும் ஜெயிக்கிறதுக்காக போட்டியிடணும்.
ம்
ஆனா அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, அவங்களோட டெய்லி கவுண்ட், அவங்க டெய்லி என்னென்ன பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா போன 28 நாள்ல அவர்கள் வந்து அவர்கள் ஜெயிக்கிறதுக்காக பிளான் பண்றாங்களா இல்ல ஒரு கேண்டிடேட் தோத்தா போதும் அப்படின்ற அந்த கேண்டிடேட் கேம்பெயினா இருக்கு அப்படின்னு தெரியல.
இல்ல, எப்படி நீங்க கோயம்புத்தூர் ராமநாதபுரத்தை சொல்றீங்க?
அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு.
ராமநாதபுரமாவது ஓகே, கோயம்புத்தூர் admk கேண்டிடேட்லாம் எவ்வளவு பார்த்துட்டு இருக்காருன்னு நீங்க பாக்குறது இல்லையா?
இல்ல, நீங்க கம்பேரிட்டிவா பாருங்க, அவர்கள் ஆரம்பித்த முதல் நாள் அவர்களோட உரை, ஒவ்வொரு நாளும் அவர்களோட செயல் எல்லாத்துலயும் என்னென்ன வேறுபாடுகள் இருக்கு நீங்க பாருங்க.
ம் ம் ம்
மொத்தமாக ஒரு கட்சியா பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. அதை வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் கேம்பெயின் அனாலிசிஸ் பண்ணாலும் நமக்கு தெரியும்.
ம்
அவரோட பேச்சு வார்த்தை பயன்பாடு மட்டும் பார்த்துக்கலாம்.
சரி.
முதல் நாள்ல வந்து அவரோட பர்சனல் கேப்பபிலிட்டி, அவர் எப்படி ஐஐஎம்ல படிச்சாரு, பிஹெச்டில படிச்சாரு, அவரோட எபிலிட்டி என்ன அப்படின்னு ஆரம்பிச்சு, அதற்கப்புறமாக வந்து சமூகத்தை சார்ந்து மட்டும் பேச்சு, அதற்கப்புறம் எதிர்கட்சியா திமுக வந்து குறையே கூறாம முதல்ல வந்து எல்லா கட்சிகளையும் குறை கூறி அதிமுக என்ன செய்தது, என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் சரி.
ஆனா இப்ப கடைசியில பார்க்கும்போது திமுக பத்தி பேசுறதுக்கே அவர் வரவே இல்லை.
ம்
ஸோ அப்படின்ற போது அவங்க ஸ்ட்ராட்டஜி மாறுது. அது ஜெயிக்கிறதுக்காக நோக்கியும் இருக்கலாம், இல்ல அவர்கள் வந்து வேற ஒருத்தர் தோத்தா மட்டும் ஒரு போதும் அப்படின்ற எண்ணமா கூட இருக்கலாம். சோ அது தீவிரமாக இருக்கு அப்படின்னா அந்த ஸ்ட்ராட்டஜியை அவர்கள் அடாப்ட் பண்ண வேண்டியதை முன்னாடியில இருந்தே பண்ணிருக்கணும். அதை சரியாக பண்ணல அப்படின்ற ஒரு இது இருக்கு.
ரைட்.
ஆனா இதுல சில ரெண்டு கேம்பெயின் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. நான் மத்திய சென்னையை சார்ந்தவன்.
ம்
மத்திய சென்னையில ட்ரெடிஷ்னலா வந்து திமுக அதிமுக வந்து ஸ்ட்ராங்கரான கட்சிகள். திமுக வந்து அதிமுகவோட ஸ்ட்ராங்கரான கட்சி.
ம்
அதிமுக வந்து 2014 வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எஸ் ஆர் விஜயகுமார் அவர்கள் வந்து நல்லா கேம்பெயின் பண்ணிருந்தாங்க. ஆனா இந்த வாட்டி Vinod B செல்வம் அவர்களோட கேம்பெயின் பாத்தீங்க அப்படின்னா தயாநிதி மாறன் அவர்கள் வந்து வெள்ளம் போது எங்க இருந்தாங்க இல்ல அப்படின்றத ரொம்ப சூசகமாக ரொம்ப சிம்பிளாக மக்கள்கிட்ட எளிதாக கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி ஒரு நூதனமான கேம்பெயின்லாம் இருந்தது.
okay
ஸோ அந்த மாதிரி சில அப்ரிஷியபிள் கேம்பெயின் நிறைய இடத்துல இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்து சில இடத்துல திருச்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா கேம்பெயின் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா அங்க இருக்க லோக்கல் இஷ்யூவை மட்டும் ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனா பண்ணி காமிக்க முடிஞ்சது.
right.
அதெல்லாம் வந்து புதிதாக இருக்கிறது, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் நடுநிலையாக இருந்தது அப்படின்றதுக்கு அதிகமான அட்வர்டைஸ்மெண்ட் ரிஜெக்ஷன் தமிழ்நாட்டிலையும் சரி சென்ட்ரல் லெவல்லையும் சரி அதிகமா அவர்கள் கொடுத்தது வந்து பாஜக சார்ந்தவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம மற்றதுக்கும் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. என்னென்ன காரணங்களுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும், நீங்க வந்து ஒன்று தவறு அப்படின்னு உங்களோட சார்பு நிலைமையில இருந்து நீங்க சொல்றதுக்கும் எலெக்ஷன் கமிஷன் நடுநிலையாக மன்னிக்கணும்.
சார்பு நிலையில இல்ல, ரயில்ல 4 கோடி வச்சு பிடிபட்டாங்க, Nainar Nagendran பேரை சொல்லி இருக்கிறாங்க.
Okay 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 right.
அதை என்கொயரி
ஓகே ஓகே.
இதுல எங்க சார்பு நிலை?
பண்ணுங்க, நீங்க ப்ரூவ் பண்ணுங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கணும் தான் என்கொயரி.
நான் சொல்லல, பிடிபட்டவங்க சொல்றாங்க நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்க வச்சிருந்த காசுன்னு.
இல்ல இருங்க இந்திரகுமார், இருங்க, நேரம் இல்ல.
அண்ணா பொறுமை, பதற்றம் எதற்கண்ண, தோத்து போயிடுவோம் அப்படின்னு திமுகவும் பதற்றத்துல வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க. இன்னைக்கு அவர்களோட பேச்சும் அப்படிதான் இருக்கு. ஆனா மத்தவங்க பேசும்போது வாய்ப்பு கொடுங்க.
ரைட்.
ஒரு டெமோக்ரஸில எல்லாருக்குமே ஈவனா வாய்ப்பு கிடைக்கும். திமுகவும் பேசுறவங்களோட வாய்ப்பை குறைக்குது, அவங்க மேல தேவையில்லாத கேஸ போடுது, social media ல பேசக்கூடாது, கிளி போனோம்,
பார்லிமெண்ட்ல 145 பேரை
இல்ல இல்ல
கிளியெல்லாம் புடிச்சிட்டு வந்து அறம் பண்ணிட்டு
சஸ்பெண்ட் பண்ண மாதிரி இல்ல.
இந்திரகுமார்,
ஒண்ணு நான் உதாரணம்
திமுக.
இந்திரகுமார் இல்ல இருங்க
சொல்லிடுறேன்.
சோ திமுக வந்து கிளியெல்லாம் அறம் பண்ணிடுவாங்க, ஜெயிச்சிருவாங்க.
இந்திரகுமார், நான் செய்திக்கு வழி விடணும், இருங்க, ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்க வேண்டாம்.
ஒரு கிளி ஜோசியர் சொல்றாரு, பாவம் அவர் பொழப்ப அவர் பார்த்துட்டு இருக்காரு, அவர் தூக்கி உள்ள வச்சாரு. அந்த பதற்றத்துல தான் திமுக இருக்கு. இன்னைக்கு அதே பதற்றத்தோட நம்ம பேச வேண்டாம்.
ரைட், ஓகே,
நயினார் நாகேந்திரன்
சரி
நடுநிலையாக ரொம்ப சிம்பிள்.
பணம் பிடிபட்டதுக்கு காரணம் அவங்க கட்சிக்காரங்க
திமுக பதற்றத்தோட
சரி, okay
தான்.
இருந்தாங்க, அனல் பறந்த தேர்தல் கிடையாது.
okay okay okay, right
திமுக பதற்றம் சார்ந்த தேர்தல் போக்கு.
right.
வெற்றி என்ன அப்படின்னு 4ஆம் தேதி கிடைக்கும். மக்கள் எல்லாருமே யாருக்கு நீங்க வாக்களித்தாலும் சரி சென்று வாக்களிங்கள் அப்படின்றதுதான் முக்கியம்.